செந்தமிழ் செவ்வாய் பிரசன்டட் பை ValaiVaazhviyal, வாரம் 5. அதிவீரராம பாண்டியர் இயற்றிய நறுந்தொகை. Voice over by AGS Annadurai. Narunthogai படிப்பதால் வரும் பயன். வெற்றி வேற்கை வீரராமன் கொற்கையாளி குலசேகரன் புகழ் நற்றமிழ் தெரித்த நறுந்தொகை தன்னால் குற்றங்களை ஓர் குறைவிலாதவரே. எழுத்தறிவித்தவன் இறைவனாகும். கல்விக்கழகு கசடற மொழிதல், செல்வர்க்கழகு செழுங்கிளை தாங்குதல், வேதியர்க்கழகு வேதமும் ஒழுக்கமும், மன்னவர்க்கு அழகு செங்கோல் முறைமை, வணிகர்க்கு அழகு வளர்பொருள் ஈட்டல், உழவர்க்கு அழகு இங்கு உழுதூண் விரும்பல், மந்திரிக்கு அழகு வரும் பொருள் உரைத்தல், தந்திரிக்கு அழகு தருகணாண்மை, உண்டிக்கழகு விருந்தோடுண்டல், பெண்டிர்கழகெதிர் பேசாதிருத்தல். குலமகட்கழகு கொழுநனைப் பேணுதல், விலைமகட்கழகு தன் மேனி மினுக்குதல், அறிஞர்க்கழகு கற்றுணர்ந்தடங்கல், வறிஞர்க்கழகு வறுமையில் செம்மை. தேம்படு பனையின் திரள்பழத்தொரு விதை வானுற ஓங்கி வளம்பெற வளரினும் ஒருவருக்கிருக்க நிழலாகாதே. தெள்ளிய ஆலின் சிறுபழத்தொரு விதை தெண்ணீர்க் கயத்துச் சிறுமீன் சினையினும் நுண்ணிதே யாயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் புடையொடும் மன்னர்க்கிருக்க நிழலாகுமே. பெரியோரெல்லாம் பெரியருமல்லர், சிறியோரெல்லாம் சிறியரும் அல்லர். பெற்றோரெல்லாம் பிள்ளைகளல்லர், உற்றோரெல்லாம் உறவினர் அல்லர், கொண்டோரெல்லாம் பெண்டிருமல்லர். அடினும் ஆவின்பால் தன் சுவை குன்றாது, சுடினும் செம்பொன் தன்னொளி கெடாது, அரைக்கினும் சந்தனம் தன்மணம் அறாது, புகைக்கினும் கார கலக்கினும் தான் கடல் சேறாகாது, அடினும் பால் பெய்துகை பராது, பேய்ச்சுரைக்காய் ஊட்டினும் பலவிரை உள்ளி கமழாது. பெருமையும் சிறுமையும் தான் தர வருமே. சிறியோர் செய்த சிறுபிழை எல்லாம் பெரியோராயிற் பொறுப்பது கடனே. சிறியோர் பெரும்பிழை செய்தனராயின் பெரியோர் அப்பிழை பொறுத்தலும் அரிதே. நூறாண்டு பழகினும் மூர்க்கர் மேன்மை நீர்க்குட் பாசிபோல் வேர்கொள்ளாதே. ஒரு நாள் பழகினும் பெரியோர் கேண்மை இருநிலம் பிளக்க வேர்வீழ்க்குமே. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. கல்லா ஒருவன் குலநலம் பேசுதல் நெல்லினுட் பிறந்த பதராகுமே. நால்பால் குலத்தின் மேற்பால் ஒருவன் கற்றினாலாயின் கீழிருப்பவனே. எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்பும். அச்சம் உள்ளடக்கி அறிவகத்தில்லாக் கொச்சை மக்களைப் பெறுதலின் அக்குடி எச்சமற்றே மாந்திருக்கை நன்றே. யானைக்கில்லை தானமும் தருமமும் பூனைக்கில்லை தவமும் தயையும் ஞானிக்கில்லை இன்பமும் துன்பமும் சிதலைக்கில்லை செல்வமும் செருக்கும் முதலைக்கில்லை நீத்தும் நிலையும். அச்சமும் நாணமும் அறிவிலோர்க்கில்லை நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை கேளும் கிளையும் கெட்டோர்க்கில்லை உடையும் வறுமையும் ஒருவழி நில்லா குடைநிழலிருந்து குஞ்சரம் ஊர்ந்தோர் நடைமெலிந்து ஓரூர் நன்னினம் நண்ணுவர். சிறப்பும் செல்வமும் பெருமையும் உடையோர் அறக்கூழ்ச் சாலை அடையினும் அடைவர். அறத்திடு பிச்சை கூவி இரப்போர் அரசோ டிருந்த சாலினும் ஆளுவர். குன்றத் தனையிரு நிதியைப் படைத்தோர் அன்றைப் பகலே அழியினும் அழிவர். எழுநிலை மாடம் கால்சாய்ந்துக் கழுதை மேய்ப் பாழாயினும் ஆகும். பெற்றமும் கழுதையும் மேய்ந்த அப்பாழ் பொற்றொடி மகளிரும் மைந்தரும் கூடி நெற்பொலி நெடுகர் ஆயினும் ஆகும். இல்லோர் இரப்பதும் இயல்பே இயல்பே இரந்தோர்க்கு ஈவதும் உடையோர் கடனே. நல்ல ஞாலமும் வானமும் பெறினும் எல்லாம் இல்லை இல்லிலோர்க்கே. தருகண் யானை தான்பெரி தாயினும் சிறுகண் மூங்கிற் கோர்க்க அஞ்சுமே. குன்றுடை நெடுங்காட் டூடே வாழினும் புன்றலைப் புல்வாய்ப் புலிக்கஞ்சுமே. ஆரையாம் பள்ளத் தூடே வாழினும் தேரை பாம்பிற்கு மிகவஞ்சுமே. கொடுங்கோல் மன்னன் வாழும் நாட்டின் கடும்புலி வாழும் காடு நன்றே. சான்றோர் இல்லாத தொல்பதி இருத்தலின் தேன்தேர் குறவர் தேயம் நன்றே. காலையும் மாலையும் நான்மறை ஓதா அந்தண ரென்போர் அனைவரும் பதரே. குடியலைத் திறந்து வெங்கோலோடு நின்ற முடியிடை இறவனாம் மூர்க்கனும் பதரே. முதலுள பண்டம் கொண்டு வாணிபஞ் செய்து அதன் பயனுண்ணா வணிகரும் பதரே. வித்தும் ஏரும் உழவா இருப்ப எய்த்தங் கிருக்கும் ஏழையும் பதரே. மனையாளைத் தாய்மனைக் ககற்றிப் பின்பவட் பாராப் பேதையும் பதரே. தன் மனையாளைத் தனிமனை இருத்திப் பிறன்மனைக் கேகும் பேதையும் பதரே. தன்னா யுதமும் தன்கையில் பொருளும் பிறன்கையில் கொடுக்கும் பேதையும் பதரே. வாய்ப்பறை யாகவும் நாக்கடிப் பாகவும் சாற்றுவ தொன்றைப் போற்றிக் கேண்மின் பொய்யுடை ஒருவன் சொல்வன் மையினால் மெய்போலுமே மெய்போலுமே. மெய்யுடை ஒருவன் சொலமாட் டாமையால் பொய்போலுமே பொய்போலுமே. இருவர்தம் சொல்லையும் எழுதரம் கேட்டே இருவரும் பொருந்த உரையா ராயின் மனுமுறை நெறியின் வழக்கிழந்தவர்தம் மனமுற மருகிநின் அழுத கண்ணீர் முறையுறத் தேவர் மூவர் காக்கினும் வழிவழி ஈர்வதோர் வாளாகும்மே. பழியா வருவது மொழியா தொழிவது சுழியா வருபுனல் இழியா தொழிவது துணையோ டல்லது நெடுவழி போகேல் புணைமீ தல்லது நெடும்புனல் ஏகேல் எழிலார் முலைவரி விழியார் தந்திரம் இயலா தனகொடு முயல்வாகாதே. வழியே ஏகுக வழியே மீளுக இவைகாண் உலகிற்கியலாம் ஆறே. நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.